ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைய தினத்தின் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் பொதுவான எந்த விஷயங்களை செய்யலாம், எந்த விஷயங்களை தவிர்க்கலாம் என்ற அமைப்பில் இன்றைய தினத்தின் கிரக கோச்சாரம் மற்றும் திதி நட்சத்திர யோக கரண அமைவுகளின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இன்றைய தினம் நவ கிரகங்கள்ல ஆறு கிரகங்கள் பலமாகவும் மூணு கிரகங்கள் பலம் இல்லாமலும் இருக்கிறது. இந்த அமைப்பில் சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், ராகு போன்ற கிரகங்கள் இன்று சுப பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பதால் இன்றைய தினம் லாங் டிஸ்டன்ஸ் டிராவல் பண்றது, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான வேலைகள் செய்வது, வாடகை விடுவது, வாடகை கொடுக்கல் வாங்கல், பணம் டெபாசிட் பண்றது, லோன், கோல்டு சம்பந்தமான விஷயங்கள், வாகனம் வாங்குவது, சாஃப்ட்வேர் போன்ற விஷயங்கள் எல்லாம் செய்யலாம். வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குறதுனால வாங்கலாம். செல்போன், கம்ப்யூட்டர் மாற்றுவது அல்லது விசா, பாஸ்போர்ட் போன்ற விஷயங்களை செய்கிறது, புதிய கல்வி கற்றல் போன்ற விஷயங்கள், புதிய ஹோட்டலில் போய் ஒரு புதிய உணவு உணவை ட்ரை பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் தாராளமாக செய்யலாம். இன்றைய தினம் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள்னு பார்க்கும் பொழுது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கோர்ட்டு கேஸ், வக்கீல் வக்கீலை போய் பார்க்கறது போன்ற விஷயங்கள், விவசாயம் சம்பந்தப்பட்ட, வீட்டு தோட்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இன்னைக்கு தவிர்ப்பது நல்லது. இன்றைய தினம் தவிர்க்க வேண்டிய உணவுன்னு பார்க்கும் பொழுது புதன் சம்பந்தப்பட்ட கீரைகள், பச்சை பயிறு, முருங்கைக்காய், செர்ரி போன்ற உணவுப் பொருட்களை தவிர்ப்பது இன்றைக்கு நல்லது. இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.